மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நமது வாழ்விலே அடிக்கடி மகிழ்ச்சி இல்லாத ஒரு அனுபவம் நமக்கு நிறைய உண்டு. அத்தகைய மகிழ்ச்சி இல்லாத அந்த அனுபவங்களை மாற்றி மகிழ்ச்சியோடு இருக்க இதோ நமக்கு ஒரு அருமையான வழியை சொல்லிக் கொடுக்கிறார் வில்லியம் ஜேம்ஸ் என்ற பேரறிஞர். அவர் கூறுகிறார், Actions and feelings go together, and by regulating action, we can regulate feelings. If your cheerfulness is lost, sit up and act, speak as if cheerfulness was already there. என்ன சொல்கிறார் அவர்? நண்பர்களே, மனிதராகிய நமக்கு செயல், அறிவு, உணர்வு என்ற பல்வேறு நிலைகள் உண்டு. இவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஒன்று இன்னொன்று மீதின் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதின் மூலம் நாம் மகிழ்ச்சியாக இருக்கவோ அல்லது நமது மகிழ்ச்சியை இழக்கவோ அங்கே வாய்ப்பு உண்டாகிறது. இந்த அறிஞர் கூறுகிறார் பாருங்கள், செயல்களும் உணர்வுகளும் ஒன்றோடொன்று இணைந்து செல்கின்றன. செயல்களை சீராக்கும் போது உணர்வுகளும் சீராகும். பாருங்கள், உன்னுடைய செயல்களை நீ சீராக்கினால் உனது உணர்வுகளும் சீராகும். ஒருவேளை உன்னுடைய மகிழ்ச்சியை நீ வாழ்விலே இழந்திருந்தால் என்ன செய்வது? ஏற்கனவே நீ மகிழ்ச்சியாக இருப்பதாக கருதி முனைப்புடன் செயல்படு, மகிழ்ச்சி உன்னை நிரப்பும். ஏனென்றால் முன்பு அவர் கூறினார், செயல்களை சீராக்கும் போது உணர்வுகளும் சீராகும். எனவே மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால் நீ உனது மனதையும் உள்ளத்தையும் ஒருமுகப்படுத்தி உன்னுடைய செயல்களிலே நீ ஈடுபடு. அப்போது உனது உணர்வு, உனது மகிழ்ச்சி உன்னை நிரப்பும். எனவே நண்பர்களே, இந்த இரண்டு காரியங்களையும் நாம் மறந்துவிட வேண்டாம். செயல்களை சீராக்குவோம், அப்போது உணர்வுகள், அதாவது மகிழ்ச்சி நம்மை வந்து நிரப்பும். செயல்களை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டோம் என்றால் மகிழ்ச்சி வேண்டும் வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அங்கே நடைபெறாத ஒன்று. எனவே செயல்களை நீ சீர்திருத்து மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெறுவாய். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.